Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஆடிபௌர்ணமி நாள். இந்த நல்ல நாளில் நம்ம வீட்டில் வந்து எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா, மெயினாக வந்து கடன் பிரச்சனை அதிலிருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா, இன்றைக்கி பௌர்ணமி நாளில் எல்லா தெய்வங்களுக்கும் அதீத சக்தி இருக்கும். இந்த நாளில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு தட்டம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. இந்த ஸ்வஸ்திக்ங்கிறதே பார்த்தீங்கன்னா வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். அதோட பார்த்தீங்கன்னா தெய்வீக சின்னம். இந்த சின்னத்தை அழகாக மஞ்சளில் வந்து போட்டுக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த தட்டை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நிறைய வேப்பிலை பறித்து அந்த தட்டு ஃபுல்லாக அப்படியே வந்து பரப்பி வச்சிருங்க. வேப்பிலைக்கு வந்து கணக்கு கிடையாது. இத்தனை இலை தான் வைக்கணும், இவ்வளோ கொத்து தான் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. உங்களால் எவ்வளோ வேப்பிலை வைக்க முடியுமோ அவ்வளோ வேப்பிலை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நல்லா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி தீப தூபமெல்லாம் காட்டுங்க. எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. வேப்பிலையை தட்டு ஃபுல்லாக பரப்புனதுக்கப்புறம் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுலேயும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அகல் விளக்கு நிறைய நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கூட இந்த தீபத்தை நாம் வந்து ஏற்றலாம். அதில் ரெண்டு திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடியும் அப்படியே வந்து எரியட்டும். உடனே வந்து மலையேற்ற வேண்டாம், அது அப்படியே எரிஞ்சிட்டே இருக்கட்டும். இன்றைக்கி பௌர்ணமினால் நல்ல நிலவு இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நேரத்துலேயே வந்து நிலவு வந்து வர ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால் வந்து ரொம்ப அந்த பௌர்ணமி அந்த நில ஒளியை பார்த்து நல்லா வெளியில் நின்று வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் வெளியில் போய் அப்படியே சந்திர பகவானை காட்டிட்டு வந்து அப்படியே பூஜை அறைக்குள்ள வச்சும் நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா முழு பலன் கிடைக்கும்ல. அதனால இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மளுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றி இன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்போது அந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து நம்ம வந்து சீக்கிரம் வந்து விடுபட்டு நம்ம வந்துடலாம். அதே போல் நம்மளுடைய வேண்டுதல் எதா இருந்தாலும் அதை நினச்சி அந்த வேண்டுதலை நினச்சி அம்பிகை எல்லா அம்பாலையும் வழிபடுங்க. வழிபட்டுட்டு அம்பாளுக்கு அழகாக வந்து மலர் தூவி அட்சதை போட்டு அவங்களுக்கு வந்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த தீபத்தை வந்து அப்படியே அவங்களுக்கு வந்து ஆரத்தி காட்டி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் எதிலிருந்து நீங்கள் வந்து விடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அதிலிருந்து முழுமையாக நீங்கள் வந்து விடுபட ஆரம்பிக்கலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து தெய்வங்களுக்கு அதீத சக்தி இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி நாளில் நாம் வேண்டக்கூடிய எந்த காரியங்கள் இருந்தாலும் தடை இல்லாமல் அது கூடிய சீக்கிரமே நம்மளுக்கு நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த தீபத்தை மறக்காமல் எல்லார் வீட்லேயும் ஏற்றி வைங்க. அதே போல் அந்த தீபத்தில் வந்து கொஞ்சம் ஒரு துளி பச்சை கற்பூரமும் க போடுங்க. அதே போல் அட்சதையும் போட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. அம்பாளுக்கு நம்மளால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு தீபதூப ஆரத்தி காட்டி எடுத்துருங்க. மனதார வேண்டிக்கோங்க. என்ன வேண்டுதலோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்னது மாதிரி உங்களுடைய வேண்டுதல் என் எதுவாக இருந்தாலும் சரி, இது வந்து எனக்கு இந்த வருஷத்துக்குள்ளே நடக்கணும். அதாவது குழந்தை வர வேணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, தன்னோட ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு உயர் பதவிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க, யாருடைய வேண்டுதலாக இருந்தாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யும்போது இன்றைக்கி இந்த தீபத்தை மறக்காமல் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது இன்றைக்கே நடக்கும். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சுட்ட அம்பாளுக்கு அப்படியே வந்து தீப ஆரத்தியும் காட்டி எடுத்துக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பௌர்ணமி நாள்னால வந்து அம்பாள் அப்படியே கண் திறந்து அப்படியே உயிரோட்டமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. கோயில் கருவறைக்குள்ள ஒரு அம்பாளை பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது. அப்படியே ரெண்டு கண்ணையும் அப்படியே திறந்து நல்ல ஒரு மௌன சிரிப்போடு அம்பாள் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் இன்றைக்கி வாராகி அம்பிகைக்கெல்லாம் நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப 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 நல்லது. அதனால் எத்தனை பெண் தெய்வங்கள் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் எல்லா தெய்வங்களுக்கும் முன்னாடியும் இந்த ஒரு தீபத்தை மட்டும் நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் இன்னைக்கு வச்சுட்டோம் இல்லையா, இது அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நாளைக்கு வந்து இந்த இதில் போட்டு அந்த வேப்பிலையெல்லாம் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு கால்படாத இடத்துல கொண்டே நம்ம வச்சிடலாம். இந்த அகல் விளக்கை நம்ம எப்போது குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றும் போது அவங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம். பூஜை அறையிலேயே இந்த தீபம் இருக்கட்டும். ஆனால் அந்த வேப்பிலை வந்து யாரு காலும் வந்து மிதிபடக்கூடாது. ஒரு செடியிலையோ இல்லை தண்ணியிலையோ நம்ம வந்து இந்த வேப்பிலையை போட்டு வச்சிடலாம்.
இந்த ஆடி பௌர்ணமியில் இந்த அதீத சக்தி வாய்ந்த இந்த தீபத்தை ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை நீங்களும் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டக்கூடிய காரியங்கள் எல்லாமே வந்து முழுமையாக நிறைவேறும். அதே போல் இன்றைக்கி வந்து ஜோதிலட்சுமி சிஸ்டருக்கு வந்து பிறந்த நாள் இன்றைக்கி. அவங்க காலையிலே சொல்லியிருந்தாங்க. என்னால் காலையில் நான் வீடியோ எடுத்துட்டேன், ஆனால் கொடுக்குறக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் கொடுக்க முடியல. அதனால தான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அது அவங்க வந்து என்னோடய சிஸ்டர் மாதிரி எப்போதுமே நம்ம வீடியோஸ் கொடுத்த உடனே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஒரு சகோதரி அப்படின்னா ஜோதிலட்சுமி சிஸ்டர் தான். அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் இந்த அம்பாளுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கட்டும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாக எல்லாம் நிறைவுற்று பெரும் மகிழ்வோடு வாழணும்னு நானும் மனதார அந்த சகோதரிக்காக நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோஸ் பார்க்குற நம்ம சேனலில் உள்ள அத்தனை சகோதரிகளுக்கும் ஜோதிலட்சுமி சிஸ்டருக்கு எல்லாரும் வந்து பர்த்டே வாழ் வாழ்த்துக்கள் வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள். அவங்க வந்து இன்னுமே வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கணும். அவங்க நினச்ச காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு தங்கு தடையின்றி நடக்கணும். தீர்க்க சுமங்கலியாக அவங்க வாழணும் அப்படின்னு நானும் மனதார இந்த அம்பாளுக்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அவசரமான பதிவை உடனே உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சேன். இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்வீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அம்பாளுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நமக்கு நடக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.